பாகிஸ்தானுக்கு நெருக்கடி கொடுக்கும் ஆப்கானிஸ்தான் வெளியிட்ட வரைபடம். ஹைபர் பக்துன்வா, கில்கிட் பல்டிஸ்தான், பலோசிஸ்தான் பகுதிகளை உரிமை கோரும் ஆப்கான் தலிபான்கள். பாகிஸ்தானில் சட்ட திருத்தம், நிரந்தர அதிகாரத்திற்கு வரும் அசிம் முனீர். பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியாவுக்கு எதிராக பங்களாதேஷ், pakistan நாடுகள் செயல்பட்டு வருகின்றன என்பதை கடந்த வீடியோக்களில் பார்த்து இருக்கிறோம். அதாவது கிரேட்டர் பங்களாதேஷ் என்ற வரைபடத்தை பாகிஸ்தானின் இராணுவ அதிகாரிக்கு பங்களாதேஷ் இடைக்கால தலைவர் முகமது யூனிஸ் வழங்கியிருந்தார். அதில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கம் ஆகியவை பங்களாதேஷுக்கு சொந்தம் என்று காட்டப்பட்டு இருந்தது. தற்போது தன்வினை தன்னை சுடும் என்பது போல ஆப்கானிஸ்தான் ஒரு வரைபடத்தை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. பாகிஸ்தானுடன் நிலவும் பதற்றத்திற்கு மத்தியில் தலிபான்கள் கிரேட்டர் ஆப்கானிஸ்தான் என்ற வரைபடத்தை வெளியிட்டுள்ளனர். இந்த வரைபடத்தில் பாகிஸ்தானின் பல பகுதிகள் ஆப்கானிஸ்தானின் எல்லைக்குள் சேர்க்கப்பட்டுள்ளன. தலிபான்கள் தொடக்கத்தில் இருந்தே ஆப்கானிஸ்தான் pakistan இடையிலான டூரண்ட் லைனை அங்கீகரிக்க மறுத்து வருகின்றனர். இதுவே சமீபத்திய எல்லை மோதல்களுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. தலிபான்கள் டூரண்ட் லைன் ஒட்டிய பகுதிகளும் தங்களுக்கு சொந்தம் என்று வாதிட்டு வருகின்றனர்.